பாடல் மரகுதிரை. இதை எழுதியவர் வெற்றிச் செழியன். ஆடும் ஆடும் மரகுதிரை, அழகாயாடும் மரகுதிரை, ஆடும் ஆடும் மரகுதிரை, அழகாயாடும் மரகுதிரை, குனியும் நிமரும் மரகுதிரை, குனியும் நிமரும் மரகுதிரை, குட்டியான மரகுதிரை, குட்டியான மரகுதிரை, ஆடும் ஆடும் மரகுதிரை, அழகாயாடும் மரகுதிரை, வீட்டில் இருக்கும் மரகுதிரை, வீட்டில் இருக்கும் மரகுதிரை, உணவை மறுக்கும் மரகுதிரை, உணவை மறுக்கும் மரகுதிரை, ஆடும் ஆடும் மரகுதிரை, அழகாயாடும் மரகுதிரை, குழந்தை விரும்பும் மரகுதிரை, குழந்தை விரும்பும் மரகுதிரை, குதித்து ஓடா மரகுதிரை, குதித்து ஓடா மரகுதிரை, ஆடும் ஆடும் மரகுதிரை, அழகாயாடும் மரகுதிரை.
போட்டு பாரு.